எடுத்தோடனே ஒரு குட்டி பொண்ணை கட்டுறாங்க. இவ தான் நம்ம ட்ராமாவோட ஹீரோயின். பாவம் அவங்க அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க போல இருக்கு, அழுதுகிட்டு இருக்கா. இவங்களோட சொத்தையெல்லாம் ஆட்ட போகிறதுக்காக அவங்க அங்கிள் ஆட்டி முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்துடுறான். அப்போ தான் நம்ம ஹீரோட அங்கிள் பையனும் வந்து நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக இருக்கான். அதோட அவங்க சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்றாங்க. நம்ம ஹீரோனுக்கு நம்ம ஹீரோண்டா ரொம்ப உயிர். அதே மாதிரி நம்ம ஹீரோக்குமே நம்ம ஹீரோயினை பிடிக்கும். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம ஹீரோ திடீர்னு உடம்பு முடியாமல் போகுது. என்னன்னு போய் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்க்கல பார்த்தா அவனுக்கு லிவர் கேன்சர்னு இருக்குது. இதை பற்றி சிசிட்ட எதுவும் சொல்ல வேணாம்னு அவன் டாக்டர்கிட்ட சொல்லிடுறான். இந்த டாக்டர் பொண்ணுமே நம்ம ஹீரோக்கு ஒரு வகையில் ஃப்ரெண்டு தான். அதோட நம்ம ஹீரோ சாகிறதுக்குள்ளே எப்படியாவது சிசிக்கு மேரேஜ் பண்ணி வச்சுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் காட்டுறான். ஆனால் நம்ம ஹீரோனுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவை லவ் பண்ணுறான். ஆனால் நம்ம ஹீரோவா இல்லை இல்லை நான் வந்து டாக்டர் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் பொண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அப்போ தான் இவன் நம்மளை மறந்துட்டு வேறு மேரேஜ் பண்ணிக்குவா அப்படிங்கிறதுக்காக உடனே சிசி நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து சோயானதான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்கிறா. ஆனால் இது நம்ம ஹீரோக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் சிசி ரொம்ப கம்பல் பண்ணால வேறு வழி இல்லாமல் நம்ம ஹீரோ ஒத்துக்கிறான். அதோட நம்ம ஹீரோயினுக்கு அந்த சோயானுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்குது. நம்ம ஹீரோ அதோட ரெண்டு பேரும் கையை சேர்த்து வச்சுட்டு நான் பிஸ்னஸ் விஷயமே அப்ராட் போகிறேன், நான் வரதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு வரேன். ஆனால் வந்த இடத்துல அவன் நிலமை ரொம்ப மோசமாகுது. ஆனால் இங்கே நம்ம ஹீரோயினுமே நம்ம ஹீரோ நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. ஏன்னா நம்ம ஹீரோக்கு கேன்சர் இருக்குது, நம்ம ஹீரோனுக்கு முன்னவே தெரியும். எப்படி இவன் நம்மளுக்கு தெரியக்கூடாது மறைச்சானோ அதே மாதிரி இவன் எல்லாம் தெரிஞ்சு தெரியாமல் நடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ தான் நம்ம ஹீரோவை பார்க்குறதாக்கா இவளும் அப்ராட் வர பார்த்தா நம்ம ஹீரோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம ஹீரோவும் கோமால இருக்கான். வேறு வழி இல்லாமல் நம்ம ஹீரோயின் அதோட அவனுக்காக லிவரை வந்து டொனேட் பண்ணுறா. இதனால நம்ம ஹீரோட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஹீரோ காப்பாற்றுறதுக்காக இன்னும் சில ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோக்காக டொனேட் பண்ணிட்டா. இருந்தாலும் நம்ம ஹீரோ கண்முழிச்சு பார்க்கறதுக்குள்ள நம்ம இங்கேருந்து போயிடுச்சுட்டு மூலம் அங்கேருந்து வந்துடுறா. ஆனால் நம்ம ஹீரோ கண்முழிச்சு பார்க்கும்போது அங்கே அந்த டாக்டர் தான் இருக்கா. ஆனால் நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டா எல்லாமே டாக்டர் தான் நம்மளுக்கு செஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த டாக்டருக்கு நம்ம ஹீரோ மேலே லவ். ஆனால் நம்ம ஹீரோ வந்து லவ் பண்ணலாம்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின் மேலே. அவளை ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ ஊருக்கு வரான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் அந்த டாக்டர் நம்ம ஹீரோயினை பழி வாங்குறதுக்காக மாத்திரையை மாற்றி வச்சுட்டா. இதை சாப்பிட்டு நம்ம ஹீரோட நிலமையே நாளுக்கு நாள் மோசமாகிட்டு இருக்குது. அவளோட கர்ப்பப்பை அதோட வீணா போயிருது. பார்த்தா டாக்டர் சொல்லிக்கிறாங்க இனிமேல் அவளால் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டு நம்ம ஹீரோ துடிச்சு போயிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு லிவர் கொடுத்தது அவ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அப்போ தான் நம்ம ஹீரோக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. ஆனால் டாக்டர்கிட்டே வந்து கேட்டு ஓங்கி கண்ணத்தில் அரைஞ்சிட்டு அவனும் அங்கேருந்து வந்துடான். அதோட நம்ம ஹீரோனுக்கு நம்ம குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு தெரிஞ்சோன்னா இதெல்லாம் சொல்லாமல் நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோ நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் மறுபடியும் நம்ம ஹீரோக்கு உடம்பு முடியாமல் போகுது. ஆனால் இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ரொம்ப கவலைப்படுறான். ஆனால் நம்ம ஹீரோக்கு அவ கவலைப்படுறது நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவன் சொல்லாமல் கொள்ளாமல் மறுபடியும் எங்கேயோ போயிடறான். ஆனால் நம்ம ஹீரோயின் அவன் தேடி கண்டுபிடிச்சி வந்து பார்க்குறான். ஆனால் அப்போ தான் அவளுக்கு தெரிய வருது நம்ம ஹீரோக்கு கண் பார்வை போயிடுச்சுட்டு. இருந்தாலுமே நம்ம ஹீரோயினுமே அதை வெளியே காட்டிக்காம அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் இருக்கிற கொஞ்ச நாளாவது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோம்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோவும் கேட்குறான், நான் ஒரு வேளை நல்லா இருந்தானாக்கா நீ எப்படிலாம் வாழ்வா அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஹீரோயின் அவனோட ஆசையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காளா. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோட உயிரும் அப்படியே பிரிஞ்சு போகுது. நம்ம ஹீரோ இல்லாத வாழ்க்கையை நம்ம ஹீரோயினாலும் வாழ முடியல. கடைசியில் நம்ம ஹீரோயினுமே இறந்து போயிடா.